அன்பு நிறை மாந்தர் அனைவருக்கும் இனிய அன்பு நிறை வணக்கங்கள் சமர்ப்பணம். இன்றைய பதிவு வாழ்வியல் திறன். நன்றி சொல்லும் நன்றி வாழ்வும் வாழ்வை வளமாக்கும் வித்தை. ஆகவே வாழ்வியல் திறனில் நம்முடைய புதுச்சேரியின் அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்ற மாண்புமிகு ஜான்குமார் அவர்களுக்கு இந்த படைப்பை சமர்ப்பணம் செய்கின்றேன். 39 தலைப்புகளில் வாழ்வில் சார்ந்த, கல்வி சார்ந்த, உடல் நலம் சார்ந்த தலைப்புகளில் இறுதியாக வாழ்வியல் திறன் இந்த தலைப்பை நம்முடைய அமைச்சர் அவர்கள் இந்த வாழ்வியல் திறனை 5ஆம் வகுப்பிலிருந்து 8ஆம் வகுப்பு வரை திண்டிவனத்தில் புனிதர் அன்னாள் மாதிரி பள்ளியில் அருட்பணி தாமஸ் கவான் தொடக்கிய அந்த கல்வியின் வெளிப்பாட்டால் அவருடைய எளியோருக்கு, ஏழைகளுக்கு, வறுமை நிலையில் இருப்பவர்களுக்கு வாழ்வில் பொருளாதாரத்தில் முன்னேறுவதற்கான அடிப்படை கூறுகளில் அந்த கல்வியை தொடங்கினார். அவருடைய நிறுவனத்தில் நம்முடைய ஐயா அவர்கள் பயின்று அதே வாழ்வியல் பயணங்களுடைய நோக்கத்தோடு பயணித்து இன்று அந்த பள்ளியில் தான் கற்றுக்கொண்ட உள்வாங்கிய நிலைகளில் தன்னுடைய மேம்பட்டான நிலைகளை, பணியை அதே ஏழைகளுக்காகவும் எளியவர்களுக்காகவும் வறியவர்களுக்காகவும் ஒடுக்கப்பட்டவர்களுக்காகவும் வாழ்வில் முன்னேற்றம் அடைய ஒரு உத்வேகத்தை, ஒரு உறுதியை எடுத்துக்கொண்டு அன்றைய தினத்தில் அந்த நிருபர்களுக்கு பேட்டி அளித்தார். அவருடைய தாக்கம் தாமஸ் கவான் டஃபி அயர்லாந்திலிருந்து வந்து இப்படி இம்மக்களை நோக்கி அவர் கல்வியில் ஏழைகளின் கல்வியாளனும் ஏழைகளின் நண்பராகவும் இருந்து பயணித்ததை உள்வாங்கிக் கொண்டு இப்பேற்பட்டவர்கள் மேம்படுகின்ற போது வசதியானவர்கள் ஆரோக்கியமாக இருப்பார்கள் என்று ஒரு தன்னுடைய நிலையை தெரிவித்தார். அத்தகைய வாழ்வியலை அறிந்து தொடர்ந்து இன்று புதுவையிலே வாழ்வில் திறன்களின் அடிப்படையில் வளர்ந்து வாழ்வியலை மற்றவர்களும் வளம் பெற வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கு கொண்ட நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் திருவாளர் ஜான்குமார் அவர்களுக்கு இந்த படைப்பு பொருந்தும் என்று அவருக்கு நான் சமர்ப்பணம் செய்கின்றேன். இந்த வாழ்வியல் திறன்களை நாம் பார்க்கின்ற போது யுனெஸ்கோவும் இந்த வாழ்வியல் திறனை இந்த சுகாதார அமைப்பு உறுதி செய்திருக்கின்றது.
அதன் அடிப்படையில் வாழ்வியல் திறன்களை குழந்தை முதல் கொண்டு இளையோர் முதல் கொண்டு அந்த வாழ்வின் கூறுகளை அமைப்பதற்கான வழிவகைகளை செய்திருக்கின்றது உலக WHO என்ற அந்த சுகாதார நிறுவனம். அதன் அடிப்படையில் நாம் பார்க்கின்ற போது வாழ்க்கை என்பது ஒரு வாழ்வதற்கே மற்றும் வாழ்க்கை என்பது ஒரு பரிசு, வாழ்க்கை என்பது ஒரு மறைபொருள், வாழ்க்கை என்பது ஆற்றல் நிறைந்தது, வாழ்க்கை என்பது பகிர்தல் நிறைவுள்ளது, வாழ்க்கை என்பது ஒரு மகிழ்ச்சியானது, வாழ்க்கை என்பது அடிப்படை உரிமை, வாழ்க்கை என்பது எண்ணம் போல் வாழ்க்கை ஆகிய அடிப்படையில் அந்த மனம் நல்லதொரு எண்ணம் நல்லதொரு செயலை உருவாக்கும், நல்லதொரு செயல் நல்லதொரு வாழ்வை உருவாக்கும். வாழ்க்கையோ பெரிது, வாழ்நாள் சிறிது, வீழ்நாள் வரினும் வீழாது நற்செயல் நீ வாழ்நாளில் திறன்களை, வாழ்வில் திறன்களை நீ பகிர்ந்து கொண்டது வீழ்நாள் வரினும் உன் வாழ்வு சிறக்கும் என்ற ஒரு கருத்திற்கேற்ப நாம் வாழ்க்கை வாழ்வதற்கே, அப்ப வாழ்க்கை வாழ்வதற்கு ஏதோ பிறந்தோம், எப்படியோ பிறந்தோம், வளர்ந்தோம் என்று இல்லாமல் நம்முடைய APJ Abdul Kalam சொல்கிறது போல், உன் பிறப்பு சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் உன் உயரப்பு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார். ஆகவே அந்த வாழ்வை முன்னிட்டு ஒரு நிகழ்வு, விதைப்பவன் உவமையில் ஒரு நல்ல பண்பட்ட நிலத்தில் இருக்கின்ற விதையானது நல்ல விளைச்சலை தருகிறது. அந்த விதைப்பன் விதைக்கின்ற விதை ஒரு முள் ஓரமோ ஒரு பாறையிலோ ஒரு வழியிலோ விழுகின்ற விதை அது வளமாவதில்லை. அப்ப வளமாவதற்கான வாழ்க்கை ஒரு இயற்கை சூழல், இறைவன் தேடல், உறவு முறைகள், இப்படிப்பட்ட முறையிலே பண்படுத்தப்படுகின்ற பொழுது இந்த வாழ்வு வளமாகிறது. ஆகவே வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகத்தான் நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய சிந்தனைகளையும் சிறப்புகளையும் உணர்த்திட இந்த வாழ்க்கைக்கு உதாரணமாக இருந்து வாழ்ந்தவர்களை பார்க்கின்ற பொழுது நான் அறிந்தது டாக்டர் அம்பேத்கர் அவர்கள், நம் மாமேதை நம்முடைய மகாத்மா காந்தி அவர்கள் மற்றும் நெல்சன் மண்டேலா, அன்னை தெரேசா போன்றவர்கள், தாமஸ் ஆல்வா எடிசன், திண்டிவனத்தில் இருக்கிற தாமஸ் கவான் டஃபி அவர்களை நான் இந்த வாழ்வியல் திறனில் பிறருக்கு பகிர்ந்து கொண்டதையும் அவர்கள் வாழ்வியல்கள் அவருடைய நேசித்ததை அறிந்து நான் பயன்பெற்றிருக்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்கின்றேன். அப்ப வாழ்வியல் வாழ்வதற்கு என்பதை முன் உதாரணமாக பல பேர் வாழ்ந்து காட்டியிருக்கிறதை நாம் இங்கே பார்க்கின்றோம். ஆகவே ஒவ்வொரு நேரத்திலும் வாழ்வை வாழ்வதற்கே வாழ்க்கையில் ஒரு திடீர் சலிப்பு ஏற்படும், வாழ்க்கையினுடைய தொந்தரவு ஏற்படும், வாழ்க்கை என்பது ஒரு நோய் வரும். இவைகளெல்லாம் கடந்து ஒரு போராட்டம் வாழ்வை, தனி மனிதன் வாழ்வை அந்த குடும்ப வாழ்விலே சமுதாய வாழ்விலே சிறப்பு என்றால் பல நிலைகளை கடந்து செல்ல வேண்டும். அப்படி பார்க்கின்ற போது 8 வகையாக பிரிக்கின்ற அந்த வகைகளிலே நம்முடைய பிறப்பு என்பது முதல் எட்டிலே பேச்சையும், இரண்டாவது எட்டில் பெற்ற கல்வியும், மூணாவது எட்டிலே நம்மளுடைய தொழிலையும், நான்காவது எட்டிலே நாம் பண்ணுகின்ற திருமணமும், அதுக்கடுத்த எட்டிலே பிள்ளை பேரும், அதுக்கடுத்ததுல செல்வமும், அதுக்கு அடுத்த எட்டிலே நம்முடைய ஞானமும், அதுக்கு அடுத்த 8 எட்டிலே நம்முடைய ஓய்வும் என்று முன்னோர்கள் வகுத்திருக்கின்றார்கள். ஆகவே ஒவ்வொரு வாழ்வும் ஒவ்வொரு பகுதியில் என்ன நிலைப்பாட்டை நாம் எடுத்துக்கொண்டு அந்த வரிசையில் செல்கிறோம், பயணிக்கிறோம், அந்த வாழ்வு வாழ்வதற்கே என்ற நிலையை உள்வாங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. அடுத்து வாழ்வு என்பது ஒரு பரிசு, இறைவன் கொடுத்திருந்த வரம். நான் உன்னை தாயின் கருவறையிலே தெரிந்து கொண்டேன், உன் வாழ்க்கையை வளப்படுத்துகிறேன் என்ற வார்த்தைக்கு நாம் இங்கே செவிமடுக்கின்றோம். ஆகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் வாழ்வளிக்கும் வள்ளலாக நானே உயிர் உள்ள உணவு, என்னை உண்பவன் உயிரினும் வாழ்வான் என்ற அந்த வாழ்க்கையினுடைய தத்துவத்தை பகிர்தலை அவர் வெளிப்படுத்துவதை இந்த நேரத்திலே நாம் பார்க்கின்றோம். ஆகவே வாழ்வு என்பது ஒரு நம்பிக்கைக்குரியது, இறைவன் மீது பற்று கொண்ட ஒரு நம்பிக்கை, இந்த சமுதாயத்தின் மீதும் மற்றவர்கள் மீதும் ஒரு நம்பிக்கை கொண்ட ஒரு வாழ்வுதான் வாழ்வினுடைய பகிர்வாக இருக்க முடியும் என்பதை நாம் இந்த நேரத்திலே தெரிந்து கொள்ளலாம். கடினமான வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தொந்தரவுகள், இவைகளை கடந்து நாம் எப்படி வாழ்க்கை பகிர்வு பிறரோடு, நம்முடைய விலங்கினங்களை பாருங்கள், சந்தோஷமாக வாழ்வதற்கு பகிர்வை செய்கின்றன. தனக்கு மட்டும் இல்லாமல் காகம் என்ற பறவை மற்ற பறவைகளெல்லாம் பகிர்ந்து உண்டுதலை நாம் பார்க்கின்றோம். ஆக இப்படிப்பட்ட வாழ்வு என்பது தன்னை மட்டும் இல்லாமல் தன் பிள்ளைகள், தன் குடும்பம், தன் சமூகம், தன் தேசம் என்ற ஒரு பகிர்வை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் இந்த வாழ்வினுடைய அடிப்படை கூறுகளிலே என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். வாழ்வு என்பது ஒரு வளமை உள்ளதான இருக்கிறது. அந்த வாழ்வு வளமிக்கதாக இருக்க வேண்டும் என்றால் கல்வி மட்டும்தான் அதை கரை சேர்க்கும். ஆகவே கல்வியானது ஒரு மாமனிதனை நெறிப்படுத்துகின்றது. கற்க கசடர கற்ற பின் நிற்க அதற்கு தகனா, அந்த கற்றதற்கு ஏற்ற ஒரு நிலையை, வழியை அந்த கற்றல் அவனுக்கு தெரிவிக்க வேண்டும்.
கற்பதால் வாழ்கின்றார்கள். ஆகவே வாழ்க்கை வளம்பட முக்கியமாக நமக்கு தேவைப்படுவது கற்றல். அதனாலதான் நம்முடைய தேசத்திலே அந்த கல்வி மேம்பாட்டை மனித வள மேம்பாட்டு துறை என்று வைத்திருக்கின்றார்கள். ஆக ஒரு மனித வளம், ஒரு வாழ்க்கை மேம்பட வேண்டும் என்றால் அதற்கு அடி ஆதாரம் மூலக்கூறு கல்வி என்பதை இந்த நேரத்திலே நாம் பார்க்கின்றோம். இந்த வாழ்க்கை என்பது ஒரு மறைபொருள். அந்த மறைபொருளில் அடங்கியிருக்கின்ற புரிதலை வெளிப்படுத்த வேண்டும். இந்த புரிதல் தான் வாழ்க்கையிலே இருக்கின்ற அத்தனை நிகழ்வுகளுக்கும் அடிக்காரணமாக அமைகிறது. ஏதோ ஒரு புரிதல் இல்லாமல் தவறாக புரிந்து கொண்டுவதை அது அப்படியே தொடர் நிகழ்ச்சியாக நினைத்து கொண்டு சந்தேகமும் பிடிவாதமும் இந்த புரிதல் இல்லாத காரணத்தினால் இந்த வாழ்வினுடைய மறைபொருளே மறைந்து போகிறது. ஆகவே அதன் உள் எண்ணங்களை, அதனுடைய மறைபொருளை, வாழ்க்கையினுடைய தத்துவங்களை, நிறைய வாழ்க்கை தத்துவமான பாடல்கள் இருக்கின்றன. இவைகளை உருவாக்கி அதனுடைய மறைபொருளை நாம் அணிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நாம் பார்க்கின்றோம். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்விலே இந்த புரிதல் விட்டு கொடுத்தலே இருக்க வேண்டும். கணவன் மனைவிடம் சரி, நண்பர்களிடம் சரி, விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போபவர்கள் தான் விட்டு கொடுப்பதில்லை. ஆகவே விட்டு கொடுத்தல் என்ற ஒரு பகிர்வு இந்த வாழ்வை ஒரு உன்னத நிலைக்கு எடுத்து செல்கிறது என்ற இந்த நேரத்திலே நாம் அறிகின்றோம். அடுத்ததாக வாழ்வு என்பது ஒரு ஆற்றல் நிறைந்தது. ஒரு ஆற்றல் என்றால் ஒரு சக்தி. இந்த சக்தியை நாம் மையமாக கொண்டு நம்முடைய வாழ்வினுடைய எல்லா நிலைகளுக்கும் பரிணாமத்திற்கும் நாம் எடுத்து செல்ல வேண்டும். ஆகவே அந்த வாழ்வு ஆற்றல் மிகல் இருப்பதற்காக அறிவு, நம்மளுடைய உடல், இவைகள், மனம், இவைகளெல்லாம் ஆற்றல் மிக்கவைகளாக நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் வாழ்வு ஆற்றல் நிறைந்ததாக நாம் கொண்டாடுவோம். அடுத்தது நம்மளுடைய வாழ்வை உயிர் மூச்சாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த உயிர் மூச்சுக்கு அடித்தளமாக இருப்பது உறவு. ஆகவே இந்த உறவுதான் அடிப்படையாக வாழ்வுக்கினுடைய உயர்ந்த திறன்களுக்கு, வாழ்வியல் திறன்களுக்கு அடிப்படையான ஒரு அம்சமாக அமைந்திருப்பதுதான் உறவுகள். ஆக அந்த உயிர் மூச்சாகின்ற உறவுகள் நாம் பேணி காக்க வேண்டும். நம்முடைய பிற குடும்பத்திலும் சரி, நம்ம உயிரோட்டமான உறவுகள், பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் இருக்கின்ற உறவு அவர்களை வளர்த்தெடுக்கிறது. ஆசிரியர்கள் மாணவர்களோடு இருக்கின்ற உறவு அவர்களுக்கு கல்வியும் அவருடைய ஆலோசனையும் வழிகாட்டுதலும் தருகின்றது. ஆகவே உயிர் மூச்சாக இருக்கின்ற அந்த உணர்வு உறவுகளை மேம்படுத்துவதனால் வெளிப்படுத்துகிறது. வாழ்வு பகிர்தலில் நிறைவடைகிறது. அவ பகிர்வது என்பது தன்னிடம் இருப்பதை பிறருக்கு பகிர்தல். நீ எந்த அளவாய் அளப்பாயோ அதே அளவாய் உனக்கு திருப்பி கொடுக்கப்படும் என்ற ஒரு வார்த்தை.
நம் பகிர்வு நம் மட்டும் இல்ல, நான் வாழ்ந்தால் என்பது அல்ல, நாம் என்ற வார்த்தையில் நம்மை சார்ந்தவர்கள், நம்மை குடும்பத்தை சார்ந்தவர்கள், நமது சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த வாழ்க்கையிலே பகிர்ந்துவிடும். அப்படித்தான் மேதைகளும் சரி, பல விதமான அறிஞர்களும் சரி, கல்வியாளர்களும் சரி, தன் வாழ்வையே உயிர் மூச்சையே மற்றவர்களுக்காக பகிர்ந்து வாழ்ந்தார்கள். அது ஏற்கனவே சொன்ன உதாரணத்தின் போன்று. அப்ப பகிர்தல் என்பது வாழ்வினுடைய திறன்களை மேம்படுத்துகிறது. அப்ப எப்படிப்பட்ட பகிர்வுகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நாம் பார்க்கின்றோம். ஒரு மரமானது அந்த பறவைகளுக்கு கூடாகவும் ஒரு இலையாக தங்கும் இடமாகவும் பகிர்கிறது. அந்த பறவைகளுடைய எச்சத்தையும் அந்த மரங்கள் பெற்றுக்கொண்டு வளர்கிறது. ஆகவே கொடுத்தல் வாங்கல் என்ற பகிர்வு இந்த வாழ்விலே மேம்படுத்தப்படுகிறது. ஒரு விதையை எடுத்துக் கொள்ளுங்கள். அந்த விதை மண்ணிலிருந்து முளைத்து அது செடியாக வளர்ந்து காய்களையும் கனிகளையும் பயணிக்கின்றது. அதுபோன்றுதான் இந்த வாழ்வில் நாம் பிறந்து வளர்ந்து அந்த மற்றவர்களுக்கு பயன்படும், தனக்கும் தன் குடும்பத்தாருக்கும் மற்றவர்களுக்கும் பயன்படுகின்ற ஒரு உறவு முறையில அந்த பகிர்வை இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாம் அறிந்து கொள்கிறோம். வாழ்வு என்பது ஒரு மகிழ்ச்சியாகும். மகிழ்ச்சி என்பது எப்போது வரும் வாழ்வில? ஒரு சந்தோஷம் எப்போது இந்த வாழ்வில வரும்? தன்னோடும் மற்றவர்களோடும் தன்னுடைய செயல்களால் ஏற்படுகின்ற வெற்றியாலும் தன்னுடைய சிந்தனையை செயல்படுத்துவதாலும் ஏற்படுகின்றதுதான் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சிக்கு காரணமாக இல்லாமல் அதற்குரிய விளைவுகளை தடுத்து அதை முன்னெடுத்து எப்போதும் மகிழ்ச்சியாருங்கள். என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள். பாருங்கள், எப்போதும் மகிழ்ச்சியாருங்கள். என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள். நன்றி சொல்லும் வார்த்தையும் நன்றி சொல்லும் செயல்களும் வாழ்வை அடிப்படை கூறுகளில் வளமாக்கும். ஆகவே அந்த நன்றி உணர்வோடு நம்முடைய மகிழ்ச்சியை கொண்டாடுகின்ற போது நாம் அந்த அதிலே நேசிக்கப்பட வேண்டும். அப்ப மகிழ்ச்சி எப்போது வரும்? நாம் ஒருவரை நேசிக்கப்படுகின்ற போது. சாதாரண ஒருவர் புன்னகை செய்தாலே அது ஒரு மகிழ்ச்சியை நமக்கு ஏற்படுத்தும். அப்பேற்பட்ட ஒரு மகிழ்ச்சி தான் அந்த வாழ்வை வளப்படுத்தும். அதனால்தான் 72 வகையான சிரிப்புகள் இருக்கிறது என்று மேலோர்கள் சொல்லுகின்றார்கள். அவை மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள வேண்டும். தினம் தினம் காலையிலிருந்து மாலை இரவு வரை நான் என்னுடைய உள்ளத்தையும் என் வாழ்க்கையும் எப்படி மகிழ்ச்சியாக பகிர்ந்து கொண்டேன், மற்றவர்களோடு எப்படி நான் பகிர்ந்து கொண்டேன், என் உள்ளத்தின் மகிழ்ச்சியை நானே எப்படி புரிந்து கொண்டேன்.
என் உறவுகளோடு எப்படி பகிர்ந்து கொண்டேன் என்ற ஒரு மகிழ்ச்சியை அப்போது அப்போது நாம் ஏற்படுத்திக் கொள்கின்ற பொழுது வாழ்க்கை என்பது ஒரு மகிழ்ச்சியினுடைய பரிமாற்றமாக இருக்கிறது. அவ்வாழ்வினுடைய திறன்களை அது மேலோக்கி செல்கிறது என்பதை நாம் இந்த நேரத்தில் பார்ப்போம், சிந்திப்போம். ஆகவே 8 வகையான வாழ்க்கை முறைகளை நாம் பார்க்கின்ற போது இந்த வாழ்க்கை முறைகளில் சந்தோஷத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு பலவிதமான உறவு முறையிலே விழாக்கள் நடக்கின்றன. அதிலே கலந்து கொண்டு தன் மகிழ்ச்சியை இனிப்புகளாலும் உறவுகளோடு பேசிய மகிழ்ச்சியும் நம் உள்ளத்தின் வளத்தை வெளிப்படுத்திக் கொள்கிறோம், அந்த வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்கிறோம். அதுதான் வாழ்வியலுடைய திறனுடைய அடிப்படை கூறாக நமக்கு நாம் பார்க்கின்றோம். ஆகவே வாழ்வு என்பது ஒரு அடிப்படை உரிமை என்பதை இந்த நேரத்திலே நாம் பார்க்க வேண்டும். உரிமை, நான் பிறந்ததென்றால் நான் வாழ்வதற்கான ஒரு கடமை, உரிமை உள்ளது. என் உயிரை நானே மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். இது இறைவனால் கொடுக்கப்பட்ட பரிசு, ஒரு கனிவு, ஒரு இரக்கம். இதை நான் வாழ்வதற்காக அடிப்படை உரிமை இருக்க வேண்டும். அதனாலதான் யுனெஸ்கோ 1989 சரி, 1990 சரி, 2007 சரி, இதை உலக சுகாதார நிறுவனம் இதை வாழ்வை மேம்படுத்தக்கூடிய திறன்களை அடிப்படை கூறுகளான கல்வியாலும் அந்த சுகாதாரத்தாலும் ஆரோக்கியத்தாலும் வளப்படுத்துகிறது என்பதை நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த ஐநா காட்டுகின்ற வகையில் அந்த உட்கூறுகளை குழந்தையிலிருந்து அந்த நம்மளுடைய இளமை பருவம் முதல் கொண்டு அந்த நெறியாளர்களை நேர்மறை எண்ணத்தோடு நாம் பயணிக்கின்ற பொழுது அந்த வாழ்வினுடைய அடிப்படை உரிமைகளை, அதனால்தான் கல்வி உரிமை சட்டம் 2009 வந்ததனுடைய காரணம் என்ன? ஒரு வாழ்வியல் திறனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கண்டிப்பாக அவன் கற்றல் அறிவு அனைவருக்கும் சமம், அனைவரும் கற்போம் அனைவரும் உயர்வோம் என்ற ஒரு தாரக மந்திரத்தில் கல்வியினுடைய உரிமையை அவன் பெறுகின்ற போது ஏழை எளியோர் வறுமை ஒடுக்கப்பட்டோர் என்று எல்லோருக்கும் அந்த கல்வி சென்றடைய வேண்டும். அதை தான் மாமேதைகள் நமக்கு கற்றுத் தந்தார்கள், சட்டமாக நமக்கு தந்தார்கள். அதைத்தான் இந்த உரிமையாக நாம் எடுத்து நம்முடைய வளங்களை கல்வியால் வளங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இன்று தமிழகத்திலும் சரி, இன்று பொதுவிலும் சரி, இன்று வாழ்வியல் இளைஞர்களிடையே மாணவர்களிடையே இந்த கல்வி மூலம் எப்படி வளம் பெற்றுகிறார்கள் என்று நாம் முன்னோக்கி பார்க்கின்ற போது நம்முடைய தேசத்திலே முதன்மையாக நாம் பயணிக்கிறோம் என்பதை தெரிகிறது. வாழ்வின் அடிப்படை கூறுகளை இந்த கல்வியால் நம்முடைய மாணவர்கள் இன்று உலகம் முழுவதும் நம்முடைய இளைஞர்கள் பயணிக்கிறார்கள் என்றால் இந்த கல்வியினுடைய உரிமையை அரசும் சரி ஒரு தனி மனிதனும் சரி பயன்படுத்தி கொண்ட விஷயத்தை நாம் இந்த நேரத்தில் பாருவோம். அப்போ ஒரு நீரோட்டமாக இருக்க வேண்டும், அந்த உரிமை ஒரு உயிரோட்டமாக இருக்க வேண்டும். ஒரு குட்டையிலே இருக்கின்ற நீர் தேங்கிவிட்டால் அது துர்நாற்றம் அடைந்து பலவித நோய்களை உருவாக்குறது. ஆனால் ஒரு நீரோடை என்பது அந்த புனிதமான அந்த நீரினை தூய்மையாக்கி பயணித்துக் கொண்டே இருக்கிறது. அப்படித்தான் ஒவ்வொருவருடைய வாழ்வும் இந்த நீரோடை போல் செய்ய வேண்டும். தேங்கிவிட்ட ஒரு நீர் குட்டையாக இல்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கின்ற நீராக, ஒரு ஆறாக, அந்த நீராக பயணிக்கின்ற போதுதான் வாழ்வினுடைய நம் நிலைக்கு நாம் உயர்த்த முடியும். ஆகவே இந்த உரிமையை பெறுவோம், வாழ்வை உயர்த்துவோம் என்ற எண்ணத்திலே நாம் பயணிப்போம். அடுத்தது, வாழ்வை என்பது எண்ணம். எண்ணம் போல் வாழ்க்கை. நீ எண்ணியபடியே உயர்வாய், நீ என்ன நினைப்பாயோ அப்படி ஆகுவாய் என்று வாழ்த்துகின்றார்களே, அப்ப என்ன அர்த்தம்? நம்முடைய எண்ணத்திலே கனவு காண வேண்டும். அப்துல் கலாம் சொல்லுகின்ற பொழுது, கனவு காணுங்கள், உங்கள் கனவு உங்களை தூங்க விடக்கூடாது. ஒரு லட்சிய பயணத்திலே வாழ்விலே பயணிக்க வேண்டும். வெற்றியாளர்கள் வித்தியாசமாக பிறப்பதில்லை, வித்தியாசமாக சிந்திப்பதெல்லாம் அவர்கள் வெற்றியாளர் ஆகுவார்கள் என்பதை நான் பலமுறை அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும், உன்னால் முடியாதது வேறு யாராலும் முடியாது என்ற ஒரு எண்ணத்தை கருப்பொருளாக உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த கருப்பொருள் தான் உங்கள் எண்ணங்களை மேம்படுத்தும். அந்த எண்ணங்களை மேம்படுத்த வேண்டும் என்றால் அந்த மனநிலை ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். அப்ப வாழ்வு என்பது ஒரு சாதாரணம் அல்ல, அது பயணிக்கின்ற தூரம் இருக்கின்றது, அதை நாம் தெளிவுபடுத்த வேண்டும். சீனாவிலே ஒரு மூங்கில் மரம் இருக்கின்றது. அந்த மூங்கில் மரத்தினுடைய தன்மை என்னவென்றால், அந்த விதை பூமியிலிருந்து முளைத்து வருவதற்கே 50 ஆண்டு, அது 5 ஆண்டுகள் ஆகின்றது. அதை முளைத்து வெளியே வருவதற்கு 5 ஆண்டுகள் ஆன பிற்பாடு அந்த செடியானது 90 நாட்களில் 90 அடி 6 வாரங்களில் 90 அடி வளர்கிறது. அப்ப அதனுடைய பரிணாமத்தை சிந்தியுங்கள். அது என்ன வாழ்க்கை தத்துவத்தை நமக்கு, நம்முடைய வாழ்வு வளப்படுவதற்கான முன் தயாரிப்புகள் குழந்தையாக இருந்தது, பெற்றோரிடம் இருந்தது, கல்வியாக பெற்றுக்கொண்டது, ஒரு தொழிலை கற்றுக்கொண்டது, இப்படி முழுமை அடைகின்ற பொழுது பல ஆண்டுகள் ஆகிறது. அந்த விதை 5 ஆண்டுகள் முளைப்பதற்கான காலக்கெடுவை எடுத்துக்கொள்கிறது. முளைத்து வந்ததும் 6 வாரங்களில் 90 அடி உயர்கிறது என்ற ஒரு பெரிய ஒரு தத்துவத்தை பார்க்கின்றோம். அப்படித்தான் வாழ்க்கையும். நாம் பிறக்கின்ற போது நான் பல கிராமங்களிலே மாணவர் குழந்தைகளை பார்த்திருக்கின்றேன். என் கண்ணே மண்ணே பொண்ணே கலெக்டர் ஐயா டாக்டர்மா அப்படி என்றால் அந்த குழந்தையை கொஞ்சுவதையும் இதையும் பார்த்திருக்கின்றோம். ஆனால் அதே அந்த குழந்தை அதே கற்றல் நோக்கத்தோடு, கற்றல் விளைவுகளோடு, அந்த ஒழுக்கத்தோடு வளர்க்கப்படுகிறார்களா? வளர்ந்த நிலையில் அவர்களை பரிணாமிப்பதே இல்லை.
அந்த நிலையில் அந்த வாழ்க்கை அவன் என்ன கற்றுக்கொள்கிறானோ, 5 வயதில் வளையாதது 50 வயதில் வளையாது. ஆகவே அந்த வாழ்க்கை உச்சத்தில் அடைய வேண்டும் என்றால், வாழ்க்கை திறனை மேம்படுத்த வேண்டும் என்றால், அந்த முதல் நிலைகள், பருவ நிலைகள் அவன் வாழ்க்கையை மேம்படுத்தப்பட வேண்டும். ஒரு உயரிய சிந்தனை இருக்க வேண்டும், அவன் எண்ணம் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நாம் வலியுறுத்துகின்றோம். ஆண்டவர் அதில் ஒரு கருத்தை இந்த நேரத்திலே முக்கியமாக ஆட்டிடியூட். ஆட்டிடியூடு என்றால் நம்முடைய எண்ணத்தினுடைய செயல்களை பிரதிபலிக்கின்றன. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஏ முதல் ஜட்டு வரை 26. ஏனா 1, பி 2, சி 3 அப்படி என்று வரிசைப்படுத்தி கொண்டால் 26 எழுத்துக்கள் வருகின்றன. அந்த 26 எழுத்துக்களை ஒவ்வொரு எழுத்துக்கும் உரிய நம்பரை கண்டுபிடியுங்கள். ஆட்டிடியூட் என்ற ஒரு வார்த்தையில் இருக்கிற சிறப்பு அம்சத்தை பாருங்கள். ஏ என்றால் 1, அடுத்து டி என்றால் அதுக்கு வருகின்ற வரிசை 20. அப்ப 1 + 20 + 20 + 9 + 20 + 2 + 4 + 5. அந்த ஆட்டிடியூட் என்ற ஒவ்வொரு எழுத்துக்கும் உரிய எண்களை கூட்டினால் 100 வருகின்றது. அப்ப 100% உன்னுடைய எண்ணத்தினுடைய செயல்கள் அந்த ஆட்டிடியூடாக மாறி உனக்கு வெற்றியை தருகிறது. இப்ப ஒவ்வொரு எழுத்தில் இருக்கிற எண்களை கூட்டுகின்ற போது இவ்வளவு வலிமை இருக்கிறது என்றால் நம்முடைய வாழ்வு திறன்கள் மேம்பட எந்த நேரமும் சுறுசுறுப்பாகவும் ஒரு ஆட்டிடியூடாகவும் நம்மளை நாமே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நிலைக்கும் ஏற்ற நிலையில் அடுத்த நிலை என்று போகின்ற போது நம்ம எண்ணங்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். இதைத்தான் நாம் இந்த நேரத்திலே வலியுறுத்தி சொல்கின்றோம். அப்ப வாழ்க்கை என்பது வாழ்க்கை திறன்களை மேம்படுவதற்கான ஒரு திறன்களை நாம் பெற்றிருக்கின்றோம் என்றால் அதைத்தான், இதைத்தான் நம்ம இந்த இயற்கையை நேசித்தலும் இறைவனோடு உறவுள்ள கொள்வதும் நம் வாழ்க்கையை பயன்படும். நம் வாழ்விலே வருகின்ற தோல்விகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாம் நம் வாழ்வில் ஏற்படுகின்ற பாதிப்புகளை நாம் எங்கே ஆறுதலாக தேடுகிறோம். உறவுகள் மாறி போகின்றன, தெரிந்தவர்கள் தெரியாதவர் போல் ஆகின்றார்கள். பலர் சொல்வார்கள், நம்மளோடு உறவு இருக்குதான் தேன் போல இருப்பார்கள், நம்மளை விட்டு விட்டால் அவர்கள் தேள் போல இருப்பார்கள். ஆகவே தேள் போன்ற உறவா, தேன் போன்ற உறவா? இதை வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக நாம் எப்படி உறவை நாம் பகிர்ந்து கொள்கிறோம் என்பதை நேரத்திலே நாம் பார்க்கின்றோம். ஆகவேதான் ஒரு கவிஞன் பாடுகின்றான், வாழ்வை அளிக்கும் வல்லவா தாழ்ந்த என் உள்ளமே, வாழ்வின் ஒளியை ஏற்றவே எழுந்து வாருமே. ஏனோ இந்த பாசமே ஏழை என்னிடமே, எண்ணில்லாத பாசமே புரிந்த பாவிமேன். ஆகவே வாழ்வு என்ற கொடையை, வாழ்வு என்ற ஒரு திறனை இந்த சமூகத்திலும் சரி, நம்மளுடைய மத கோட்பாடுகளிலும் சரி, என்ன தெரிந்து கொள்கிறோம்? இந்த வாழ்வு, இந்த உலகத்தில் வாழ்கின்ற வாழ்வு மிக சிறியது. இந்த வாழ்வில் நாம் எடுத்துக்கொண்ட திறன்களை, அந்த பகிர்வுகளை, அந்த அன்பின் அடிப்படையில் இருக்கின்ற கூறுகள் விண்ணக வாழ்வுக்காக செல்லுகின்ற பயணம். ஆகவே எல்லா மத நம்பிக்கையிலும் இந்த வாழ்வுக்கு அடுத்து ஒரு விண்ணக வாழ்வு இருக்கிறது என்பதை உறுதி செய்கிறது. ஆகவே இந்த வாழ்வை வாழ்வாக்கும் வள்ளலாக, வாழ்வின் திறன்களாக, நன்மை பயக்கும் விதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றுதான் வலியுறுத்தப்படுகிறது. நம்முடைய சான்றோர்கள், மத தலைவர்கள், மற்ற அறிஞர்கள், கல்வியாளர்கள் எல்லாம் என்ன சொல்லுகின்றார்கள்? அடிப்படை கூறிலே இந்த உலகத்தில் வாழ்வது நாம் ஒரு வாடகை வீடு. ஆகவே நமக்கென்று ஒரு இடம், உண்மையான இடம், நித்திய வாழ்வு இருக்கிறது. அதைத்தான் விவிலியத்திலே பல இடங்களில் நித்திய வாழ்வு உண்டு, அதற்காகத்தான் அந்த வானகத்திற்கு சென்றார். உதாரணமாக சிலுவையின் அடியிலே இயேசுவுக்கு அருகில் இருக்கின்ற கள்ளர்கள் இருவர், ஒருவன் கேட்கிறான், ஐயா என்னை நினைவு கூறும் என்று. அப்போது சொல்கிறார், உன்னை அறிகிறேன், இன்றே நீ என் வான் வீட்டில் என்னோடு இருப்பாய் என்று கூறுகிறார். அப்ப அந்த வானக வாழ்வுக்கு தயாரிக்கின்ற இந்த விண்ணக வாழ்வு தயாரிக்கின்ற ஒரு நிலையில் இந்த மண்ணக வாழ்விலே வாழ்வின் அடிப்படை கூறுகளை, திறன்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே இந்த தலைப்புகளை நான் ஒவ்வொரு தலைப்புகளிலும் உள்வாங்கியது, இந்த வாழ்வியல் என்பது மிகப்பெரிய ஒரு கருத்தாக இருக்கலாம். ஆனால் இந்த வாழ்வியல் திறன்களை உதாரணத்துக்கு நம்முடைய அமைச்சர் அவர்கள் அந்த வாழ்வியல் திறன்களை அந்த திண்டிவனம் அருட்பணி தாமஸ் கவான் டஃபி அவர்கள் நம்முடைய அயர்லாந்து தேசத்திலிருந்து இந்த ஏழை எளியோர்களுக்காக கொடுக்கப்பட்ட இந்த வாழ்வை இன்னைக்கு பல ஆயிரம் பேர், பல லட்சம் பேர் வாழ்வில் திறன்களில் உயர்ந்திருக்கின்றார்கள், சான்று பகர்கின்றார்கள். அதே சான்றை நம்முடைய இன்றைய அமைச்சர் நம்மளுடைய புதுவையினுடைய ஜான்குமார் அவர்களும் தன்னுடைய வாழ்வியல் திறன்களை நினைவு கூறுகிறார். 5லிருந்து 8ஆம் வகுப்பு வரை படித்த அந்த வாழ்வின் தூறுகளை, வாழ்வின் அடிப்படைகளை கண்டறிந்து வளர்ந்தது போன்று அதே தந்தை அவர்கள் பின்பற்றிய அதே நெறிமுறைகளை அந்த ஏழையோரும் எளியோரும் வறியோரும் ஒடுக்கப்பட்டோரும் மேலிடம் வருகின்ற போது, அவர்கள் வளர்ந்து வருகின்ற போது இங்கே வசதியானவர்கள் எல்லாம் ஆரோக்கியமா இருப்பார்கள். எல்லா மனித குலமும் ஒரு நல்ல வாழ்வை பிரதிபலிக்கும் என்ற அடிப்படையில் என் பயணத்தை தொடங்குகிறேன் என்று ஒரு உறுதியை கொடுத்து அவர் தொடங்கி இருக்கின்ற அந்த பயணத்திலே இந்த பதிவை அவருக்கு தான் காணிக்கையாக்கி சமர்ப்பிக்கிறேன். வாழ்விக்கும் திறன், வாழ்வளிக்கும் மேம்பாடு நம் உள்ளத்தில் இருக்கிறது. என்னால் முடியும், நம்மளோடு உறவுகளால் முடியும். இந்த சந்தோஷமான வாழ்வையும் பகிர்வான வாழ்வையும் சிந்தனை செய்கின்ற வாழ்வையும் ஆற்றல் நிறைந்த வாழ்வையும் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகின்ற வாழ்வையும் வாழ்வுக்கு அடிப்படையாக இருக்கின்ற உரிமையையும் பயன்படுத்தி வாழ்வில் திறனில் மேம்படுவோம், வளப்படுவோம். நன்றி, வணக்கம்.